ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இது அதுதான் இருக்கு.
நம்ம வயலில் வந்து நாற்று விட்டுருந்தோம் இல்லையா, அது வளர்ந்துருச்சு.
ம் வளர்ந்துடுச்சு.
அதனால் சேடை ஓட்டணும்.
இது விட்டது வந்து
சேடை ஓட்டுறதுக்கு முன்னாடி எருவு கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுடைய சாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வயலில் வந்து ஜேசிபி டிராக்டரை வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதை பாருங்கள், வீட்டுக்கார் வந்து கலைக்கிறாரு.
நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வயலில் நாங்கள் வந்து.
அதை வா அன்னங்குடாவில் வாரின்னு போய் தூர தூரமாக கொட்டணும். கிட்டவே அடியில் கொஞ்சம் இருக்கிறத கிட்டவே இழுத்து விடுறாரு. பாருங்கள், அதை வாரி வைக்கிறாங்களா. எங்கள் மாமியார் தூக்கின்னு போவாங்க, தூக்கிட்டு போயிட்டு கொட்டுவாங்க. பாருங்கள், வீட்டுக்காரர் அந்த எருவெல்லாம் கொட்டுறாங்க பாருங்கள். இதனுடைய மாட்டுடைய சாணி, இதெல்லாம் மாடு ஆடுடைய சாணி, நம்ம மாட்டுடைய சாணி தான். இது வந்து வயலுக்கு வந்து நல்லா சத்தை தரும், பயிர் நல்லா கிளச்சி வரும்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ ஒரு வலிமையாக வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நடவுக்கெலாம் ஒரு வகையான தீனி கூட சொல்லலாம் நடவுக்கெலாம். பாருங்கள், யாருக்கெல்லாம் இந்த விவசாயம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கும்ப கும்பலாக கொட்டி வச்சுருக்கோம். அதெல்லாம் வாரி வாரி நாங்கள் தூரம் அது ஒரு காலி இடத்தெல்லாம் எடுத்து போய் கொட்டணும். அதுதான், ஏன்னா சே இதை களைச்சிட்டு தான் சேடை ஓட்டணும். பாருங்கள், நாற்று எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள், வளர்ந்துருச்சு. ஓட்ட ஸ்டார்ட் பண்ணணும். எருவு களைச்சிட்டு ஃபுல்லாக களைச்சாச்சு. ரெண்டு நாளாக இந்த எருவு களைக்கிற வேலை தான் எங்களுக்கு. பாருங்கள், எல்லா இடத்துலையும் கும்பல் கும்பலாக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் களைச்சிட்டோம் பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி அங்கே அங்கே எடுத்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடணும் மாட்டுடைய சாணியெல்லாம். ஓகே நண்பர்களே, பாய்.